இன்று 21ஆம் தேதி அக்டோபர் காலை 5:30 மணி அளவில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அதே பகுதி 8:30 மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க் லோ பிரஷர் ஏரியாவாக அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை 22ஆம் தேதி அக்டோபர் மதியம் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழக, புதுவை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு உண்டு. அதற்கு அடுத்த 24 மணி நேரத்தில், அதாவது 23ஆம் தேதி அக்டோபர், மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக, புதுவை, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையும் வாய்ப்பு உள்ளது.
மேடம், மேலும் வலுவடைனா புயலா மாறுமா?
அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்றது டிப்ரெஷன், அதற்கு அடுத்த ஸ்டேஜ் அப்படின்றது டீப் டிப்ரெஷன், அதற்கான சாத்தியக்கூறு உண்டு.
இருக்கு, புயலுக்கு வாய்ப்பு இருக்கு.
டீப் டிப்ரெஷன் வரைக்கும் சொல்ல முடியும் இன்னைக்கு. நாளைக்கு வந்து அது புயலா மாறுமா அப்படின்றது ஓரளவுக்கு சரியா சொல்ல முடியும்.
இப்ப இந்த நிலையில இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு இரவுக்கோ நாளைக்கு ஃபுல்லுக்கும் மழை எப்படி இருக்கும் மேடம்?
மழைக்கு வந்து நான் அடுத்த ஸ்லைட்ஸ்ல சொல்லியிருக்கேன். மழை வந்து கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை அதி கனமழை எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு. முதல்ல இந்த சினாப்டிக் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம், அப்புறம் இந்த மழை குறித்த தகவல்கள் we will see. So தெற்கு அந்தமான் அடுத்த மூன்று சுச்சுவேஷன்ஸ்ல இரண்டாவது வந்து தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இது இரண்டாவது சினாப்டிக் சுச்சுவேஷன். மூன்றாவது வந்து அரபிக்கடல் பகுதிகளிலே நேற்று தென்கிழக்கு அரபிக் கடல் பகுதிகளிலே நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றும் அதே பகுதியில் நிலவுகிறது. இது மேற்கு திசையை நோக்கி மெதுவாக நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது. இந்த மூன்று சினாப்டிக் சுச்சுவேஷன்ஸ். கடந்த 24 மணி நேரத்தில் மழையின் டேட்டா பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே மழை பெய்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது.
அப்புறம் 4 இடங்களில் மிக கனமழை பதிவாகியுள்ளது. அதிக அளவாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் தங்கச்சி மடத்தில் 17 சென்டிமீட்டர், பாம்பன் 15 சென்டிமீட்டர், மண்டபம் 14 சென்டிமீட்டர், வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டத்தில் 13 சென்டிமீட்டர் மற்றும் 22 இடங்களில் கனமழை பதிவாகி உள்ளது. இன்றைய தேதி வரைக்கும், அதாவது வடகிழக்கு பருவமழை காலம் சொல்ற 1 அக்டோபர்ல இருந்து இன்று வரை 21ஆம் தேதி அக்டோபர் வரை தமிழகத்தில் பதிவான மழை, தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழை அளவு 16 சென்டிமீட்டர். இயல்பு மழை இன்று வரைக்குமான இயல்பு மழை அளவு 10 சென்டிமீட்டர். அப்போ இயல்பிலிருந்து இன்று வரை பதிவானது இயல்பிலிருந்து 59% அதிகமாக பதிவாகி இருக்கிறது. இதுல 16 மாவட்டங்கள் வந்து இயல்பை விட மிக அதிகமாக பதிவாயிருக்கு. அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, 21 மற்றும் 22 இந்த தேதிகள்ல பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்யும், இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. புதுவை மற்றும் காரைக்காலிலும் இதே போல இடி மின்னலுடன் மழை பெய்ய வாய்ப்புண்டு. 23ஆம் தேதி தமிழகத்தின் அநேக இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழை பெய்யும் வாய்ப்பு. 24இலிருந்து 27 வரைக்கும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. இப்போது கனமழை, மிக கனமழை, அதி கனமழைக்கான எச்சரிக்கை. இப்போ பார்த்தீங்கன்னா இன்று, அதாவது இன்று காலையிலிருந்து நாளை காலை 8:30 மணி அளவுடன் எந்தெந்த மாவட்டங்களில் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, 8 மாவட்டங்கள்ல, கடலோர மாவட்டங்கள்ல அதி கனமழை எதிர்பார்க்கிறோம். அதோடு கூட தமிழகத்தின் 8 மாவட்டங்கள் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள் 10 மாவட்டங்கள்ல மிக கனமழை எதிர்பார்க்கிறோம். 7 மாவட்டங்கள்ல கனமழை. எங்கெல்லாம் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம்? விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், புதுவை, அப்புறம் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம். இதுல இந்த 8 மாவட்டங்கள் கூட புதுச்சேரி மற்றும் காரைக்காலும் சொல்லிட்டேன்.
நாளை பார்த்தீங்கன்னா 4 மாவட்டங்கள்ல அதி கனமழை சொல்லியிருக்கோம். புதுச்சேரியோடு 11 மாவட்டங்கள் மிக கனமழை மற்றும் காரைக்கால் 6 மாவட்டங்கள்ல கனமழை. எந்த 4 மாவட்டங்கள் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம் 22ஆம் தேதி அக்டோபர்னு சொன்னீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் அண்ட் புதுச்சேரி. சென்னையை பொறுத்தவரை கேட்டீங்கன்னா சென்னைக்கு 21 மற்றும் 22ஆம் தேதி நாம மிக கனமழை எச்சரிக்கை தந்திருக்கிறோம். 23ஆம் தேதி 5 மாவட்டங்களுக்கு மிக கனமழையும் 6 மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு கனமழை எச்சரிக்கையும் தந்திருக்கிறோம். அப்புறம் 24ஆம் தேதி ஒரு 6 மாவட்டங்கள், மலை மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் கனமழை எதிர்பார்க்கிறோம். ஸோ 4 நாட்களுக்கு இந்த மழைப்பதிவு குறித்து ஒரு தகவல் அது. மீனவர்கள் முதலாம் அறிவுறுத்தல் 21ஆம் தேதி காலைக்குள்ள ஆழ்கடலிலிருந்து வராத மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். 21 இன்றிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எந்தெந்த பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி தென் கிழக்கு வங்கக்கடல் பகுதி, அதனை ஒட்டிய தென் மேற்கு வங்கக்கடல் பகுதி, அந்தமான் தெற்கு அந்தமான் பகுதிகள் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகள், தென் கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள். 22ஆம் தேதி தமிழக கடலோர பகுதிகள், அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், அந்தமான் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகள், அரபிக்கடல் பகுதிகள். ஸோ 23ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை, 26ஆம் தேதி வரை அரபிக்கடல், வங்கக்கடல் மற்றும் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது சென்னை சென்னையை பொறுத்த வரைக்கும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்ச வெப்பநிலை 28ஐ ஒட்டியும் 28 டிகிரி செல்சியஸை ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை 24லிருந்து 25 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். இங்கிலீஷ்
மேடம், அது முதல்ல இருந்து திரும்ப ஒரு தடவை மேடம்.
எது
Main portion அந்த காற்றழுத்த தாழ்வு அதிக அந்த போர்ஷன் திரும்ப முதல்ல.
main portion இங்கிலீஷா Tamil?
சத்தமா மேடம்.
இல்ல,
மேடம், ஒரே நிமிஷம்.
மெயின் போர்ஷன் மூன்று பகுதிகள். ஒன்று, வங்கக்கடல் பகுதிகளிலே இன்று நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி 8:30 மணி வாக்கில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதே பகுதிகளில் நிலவுகிறது. அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை 22ஆம் தேதி அக்டோபர் மதியம் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழக, புதுவை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது டிப்ரெஷன். அதற்கு அடுத்த 24 மணி நேரம், அதாவது நாளை மதியத்திலிருந்து 22ஆம் தேதி அக்டோபர் மதியத்திலிருந்து அடுத்த 24 மணி நேரத்தில் அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக, புதுவை, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையும் வாய்ப்பு, அதாவது டீப் டிப்ரெஷன், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்பு உள்ளது. இது வங்கக்கடல் பகுதி. அதே வங்கக்கடல் பகுதியில தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அரபிக்கடல் பகுதி பார்த்தீங்கன்னா நேற்று 20ஆம் தேதி அக்டோபர் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை 8:30 மணி அளவில் அது அதே இன்டென்சிட்டி, that is அதே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நிலவுகிறது. மேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது. இது அரபிக்கடல் பகுதியில் இருக்கின்ற அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை குறித்த அப்டேட்.
சென்னையிலிருந்து எவ்வளவு தூரம், புதுவையிலிருந்து எவ்வளவு தூரம், சென்னையிலிருந்து எவ்வளவு தூரம்?
மேடம், இப்ப காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 24ஆம் தேதி வலுப்பெறும் சொல்லிருக்கீங்க. அப்ப அந்த சென்னை சுற்றியுள்ள பகுதிகளில் அதி கனமழை இருக்கக்கூடுமா? 24ஆம் தேதி.
21, 22ஆம் தேதிக்கு மாத்திரம் நம்ம அதி கனமழை எச்சரிக்கை தந்திருக்கிறோம். டீப் டிப்ரெஷன் ஆகும் பொழுது திரும்பவும் இந்த மேப்ஸ் எல்லாம் we will update.
மேம், இன்னைக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட மாவட்டங்கள்ல எவ்வளவு மழை பதிவு?
மேடம், சென்னையில இருந்து எவ்வளவு தூரத்துல மேடம் இருக்கு அந்த தாழ்வு பகுதி? கடலில் எவ்வளவு தூரத்துல இருக்கு? சென்னையிலிருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கு?
ஒரு 400 கிலோமீட்டர் தொலைவில அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது.
சென்னையிலிருந்து
மேம், இன்னைக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட மாவட்டங்கள் எவ்வளவு மழை பதிவாயிருக்கு?
சென்னையிலிருந்து இந்த 2 நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு 4
Red alert
அதிக கனமழை
தொலைவில் இருக்கு.
Ramanathapuram red alert கொடுத்துருக்கோம். அதுல இன்னைக்கு வந்து 17 சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாயிருக்கிறது.
அதிகபட்சம்.
அதிகபட்சம் 17 சென்டிமீட்டர், பாம்பன்ல 15 சென்டிமீட்டர், மண்டபத்துல 14 சென்டிமீட்டர். இன்று காலை 8:30 மணி அளவோடு முடிஞ்சது. இன்றைக்கும் அதிக கனமழை எதிர்பார்க்கிறோம்.
மேடம்,
சென்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 6 சென்டிமீட்டர், மேடவாக்கத்துல தான் 10 சென்டிமீட்டர் பதிவாயிருந்தது.
இப்ப நீங்க அரபிக்கடல்லயே டிப்ரெஷன் இதுவும் மேலடுக்கு சுழற்சியும் இருக்கு, பிளஸ் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் இருக்கு, ரெண்டும் இருக்கு.
அதாவது முதல்ல மேலடுக்குகளில் இருக்கின்ற காற்றழுத்த மேலடுக்குகள் இருக்கின்ற சுழற்சி தான் வந்து சாதகமான சூழல் நிலவும் பொழுது அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும். ஆனா எப்பவுமே இந்த சீசன்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பகுதியில இந்த காற்றழுத்த சுழற்சி இருந்துட்டு தான் இருக்கும். சைக்ளானிக் சர்க்குலேஷன் சொல்லுவோம். அந்த சுழற்சி இங்க இருந்துட்டே இருக்கும். பர்டிகுலரா அக்டோபர் மாதம்னு போட்டு பாத்தீங்கன்னா இந்த ஈக்குவட்டோரியல் ட்ரஃப் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல இந்த சுழற்சிகள் இருந்துட்டே தான் இருக்கும்.
மேடம், இப்ப அந்த ரெண்டு வங்கக்கடல்ல ரெண்டு வங்க
மேம், இந்த 24th அந்த டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன் வந்து புயலா மாறுறதுக்கான காரணம் 24th அன்னைக்கு தெரியுங்களா?
நாளை
டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன் அடுத்த ஸ்டேஜ் வந்து புயல் தானே மேம்?
புயல் தான்.
அதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து 24thங்களா?
அதாவது நாளைக்கு நமக்கு ஓரளவுக்கு சரியா சொல்ல முடியும்.
டீப் டிப்ரெஷனுடைய அடுத்த ஸ்டேஜ் நாளைக்கு தான் சொல்ல முடியும். பட் டைலூட் ஆகவும் பாசிபிள் இருக்குங்களா?
டிப்ரெஷன் ஆன உடனே நம்மளால அதை சொல்ல முடியும்.
இப்போ டைலூட் ஆக பாசிபிள் இருக்குங்களா?
அதாவது பல மாடல்ஸ் நம்ம எல்லாமே வந்து ஃபோர்ஸி பண்றது வந்து கணினிசார் கணிப்புகள் தான். நியூமரிக்கல் வெதர் ப்ரெடிக்ஷன் மாடல்ஸ் ஒரு 10 மாடல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மாடலும் ஒரு ஒரு மாதிரி சொல்லும். அதுல ஒரு டைவர்ஜன்ஸ் இருக்கும். அதாவது பரந்த ஒரு ஏரியாவை அது குறிப்பா சொல்லும். ஆனா நம்ம தரவுகளையும் நம்ம பார்க்கணும். எப்படின்னா ஐஎம்டில கோஸ்டல் கடலோர பகுதிகளில் நிறைய அப்சர்வேட்டரிஸ் இருக்கு. அந்த அப்சர்வேட்டரிஸ்ல எல்லாம் நமக்கு வந்து காற்றின் அழுத்தம், காற்றின் வேகம், திசை இதெல்லாம் கண்காணிச்சுட்டே வரும். ஸோ அந்த 24 மணி நேரத்துல ப்ரெஷர் டிபார்ச்சர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த ப்ரெஷர் எவ்வளவு குறைவாக இருக்கிறது அப்படின்ற ஒரு தரவு நம்மகிட்ட கிடைச்சா எந்த இடத்தை நோக்கி அந்த ஒரு சிஸ்டம் நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கணிப்பு நம்மளுக்கு கரெக்டா சொல்ல முடியும். நாம அதை மானிட்டர் பண்ணிட்டே இருக்கோம். எந்த இடத்துல அந்த பிரஷர் டிபார்ச்சர் 24 மணி நேரத்திலே இந்த காற்றின் அழுத்தம் எந்த இடம் எந்த திசையில இந்த காற்றின் அழுத்தம் இருப்பதிலேயே குறைவான அளவு எங்க குறையுதுன்னு பார்த்துட்டே இருப்போம். அது நமக்கு ஒரு டிப்ரெஷன் ஆகும்போது கொஞ்சம் சொல்ல முடியும் நம்ம.
அரபிக்கடல்ல அந்த டிப்ரெஷன் நமக்கு பாதிப்பு இருக்குமா மேம் புயலா வரும்போது?
அதாவது அந்த I wanted to show அந்த பிக்சர் சொல்லணும்னு நினைச்சேன். வடக்கிலேயும் சரி தெற்குலேயும் சரி நிறைய சுழற்சிகள் இருந்துட்டே இருக்கு. 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து சதர்ன் ஹெமிஸ்பியர்ல ஒரு புயல் இருக்கு. அந்த புயலின் தாக்கத்தினால வங்கக்கடல்ல வந்து அந்த மேக கூட்டம் ஒரு பறந்து விரிந்து இருந்தது. அது ரொம்ப கான்சென்ட்ரேட் ஆகாம இருந்தது. இப்ப அது தன்னை தனியா ஒரு சிஸ்டமா அது வந்து இந்த மேகக்கூட்ட அமைப்போட அது சேராம கொஞ்சம் விலகி இருக்கு. அரேபியன் சீல நம்ம அரபிக்கடல்ல பார்த்த சிஸ்டமும் வந்து கொஞ்சம் இன்னைக்கு ரொம்ப ஸ்லோவா தானே போயிருக்கு. ஸோ அதுவும் கொஞ்சம் வலு இழந்த மாதிரி ஒரு தோற்றம். அப்ப இது வந்து வலுவடைஞ்சிருக்கு. நம்ம வங்கக்கடல்ல பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸோ புயலா மாற வாய்ப்பு இல்லை அரபிக்கடல்.
அது வந்து டிப்ரெஷன் வரைக்கும் இப்ப சொல்லியிருக்கோம். மானிட்டர் அண்ட் 4 கிளவுட் பேச்சஸ் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா southern hemisphere and northern hemisphere பாத்தீங்கன்னா 4 சிஸ்டம்ஸ் இருக்கு. ஸோ ஒன்று ஒரு ரெண்டு இப்ப அரபிக்கடல் வங்கக்கடல் ரெண்டுத்துலயுமே பேரலா ஒரு ஒரு சிஸ்டம் இருக்கும்போது அதுக்கு ஒரு பேர் இருக்கு, ஃபுஜிவாரா எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி ஒன்றை ஒன்று எது வந்து ஸ்ட்ராங்கா ஆகும் அப்படின்றது நம்ம பார்த்து தான் சொல்லணும்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டிப்ரெஷன்ஸ் வந்திருக்கு.
இந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி இருக்கு.
மேடம்,
நமக்கு ஒரு 100 ஆண்டு தரவுகள்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபியூஜிவாரா எஃபெக்ட்ல வர்ற சிஸ்டம்ஸ் நிறைய இருக்கு.
அதி கனமழை மிக கனமழை எல்லாம் சொன்னீங்க. அதி கனமழைன்னா எவ்வளவு மழை பெய்யும், எத்தனை சென்டிமீட்டர், அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. மிக கனமழை.
கனமழை சொன்னோம்னா 7 சென்டிமீட்டர்ல இருந்து 11 சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை. 7 சென்டிமீட்டர்ல இருந்து 11 சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை.
சென்னை அது ஆல் ஓவர் tamilnadu.
ஒரு ஒரு இடத்துக்குமே இப்ப நுங்கம்பாக்கம், மீனம்பாக்கம் அந்த மாதிரி சொல்ற இடங்கள்ல எல்லாம் மழை மானிகள் இருக்கு. அந்த மழை மானிகள்ல பதிவார மழை கனமழைன்னு எப்ப சொல்லுவோம் அப்படின்னா 6 சென்டிமீட்டர்ல இருந்து 11 சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகி இருந்தால் அது கனமழை.
மிக கனமழை எப்போது அப்படின்னா 12 சென்டிமீட்டர்ல இருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகும் பொழுது அது மிக கனமழை. இன்றைக்கு எப்படி ராமநாதபுரம்ல தங்கச்சி மடம்ல 17 சென்டிமீட்டர் வந்து மிக கனமழை அந்த கேட்டகரியில நமக்கு வருது. அதி கனமழை எப்படின்னா பாயிண்ட் லொகேஷன்ஸ் தான், ஒரு ஒரு இடத்துலயும் மழைமானிகள் தருகின்ற தரவுகளை வைத்து 21 சென்டிமீட்டருக்கு மேல் இருந்தால் அது அதிகன மழை என்று கேட்டகரைஸ் பண்றோம்.
சரி, இப்போ வங்கக்கடல்ல இருக்கக்கூடிய அந்த ரெண்டு சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு எந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணிக்கும் மேடம்? இதனால நம்ம இந்த பேட்டர்ன்ல ஏதாவது சேஞ்சஸ் ஏற்படும்?
வங்கக்கடல்ல இப்போதைக்கு நம்ம சொல்றது அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இருக்கு. ஸோ அந்த சுழற்சி அங்கேயும் இருக்கு. அது ஒரு ட்ரஃப் மாதிரி உங்களுக்கு ஆக்ட் பண்ணும். அரேபியன் சி, அப்புறம் இந்த சிஸ்டம் பிளஸ் சவுத் அந்தமான் சீல இருக்கிற அந்த சுழற்சி, இந்த மூன்றுமே அந்த காற்றின் திசை மாறும். அதாவது ஈஸ்ட் இந்த சைடு வெஸ்டர்ன் காற்றின் திசை மாறும் பொழுது அந்த பகுதிகளிலே மேகக்கூட்ட அமைப்பு நல்ல ஒரு டெவலப் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன.
மேடம், வங்கக்கடல் பகுதியில இப்போ நிலவி இருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியுடைய நகர்வின் வேகம் எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா ஒரே இடத்துல நிலை கொண்டிருக்கா இல்ல நகர்ந்துட்டு தான் இருக்கா, எந்த மாதிரி இருக்கு அதோட சூழல்?
அதாவது வழக்கமா வந்து ஒரு சிஸ்டம்னு எடுத்தாலே ஒரு 10லிருந்து 15 கிலோமீட்டர் பெர் அவர், ஒரு மணி நேரத்திற்கு 10லிருந்து 15 கிலோமீட்டர் மணி வேகத்துல அது மூவ் ஆகும். அது அப்படியே டைம் கரெக்டா அப்படி மூவ் ஆகாது. மேலடுக்குகள்ல நிறைய மாற்றங்கள் இருக்க சான்ஸ் இருக்கு. நமக்கு வந்து கடல் மேல நமக்கு அப்சர்வேஷன்ஸ் கம்மி, சேட்டலைட் பேஸ்டு அப்சர்வேஷன் இருக்கு. அப்புறம் ஓஷன் ஸ்கேட் அப்படின்றது ஸ்கேட்ரோமீட்டர் வின்ஸ், இதெல்லாம் வச்சுதான் நமக்கு ஓரளவுக்கு அந்த தரவுகள் கிடைக்கின்றன. ஸோ மேலடுக்குகள்ல எந்த ஒரு பாதிப்புனால அது ஒரே இடத்துல நிக்குது, இல்லை ஏன் ஃபாஸ்டா மூவ் ஆயிடுது அப்படின்றது வந்து நம்ம அப்படியே டெக்ஸ்ட் புக் ப்ரிசிஷனோட நடக்கிறது கிடையாது.
இல்ல மேடம், இப்ப அது கரையை நோக்கி நகர்ந்து வந்துகிட்டு இருக்கா? நீங்க முன்னாடி நிலை கொண்டு இருக்குன்னீங்க, நாளைக்கு அப்படிதான் இருக்குன்றீங்க.
அதாவது 8:30 AM இன்று காலை அது well mark low pressure area. இப்போ கொஞ்சம் மூவ் ஆயிருக்கும். ஸோ அப்போ 12 UTC, அதாவது 5:30 மணி வாக்குல அது எந்த லாட்டிடியூட் லாஞ்சிடியூட்ல இருக்குன்னு நாங்கள் பார்த்துட்டு தான் இருப்போம். ஸோ ஒரு ஒரு மணி நேரமும் நமக்கு அந்த சேட்டலைட் பேஸ்ட் ஃபிக்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மேகக்கூட்ட அமைப்போட மையப்பகுதி எந்த லாட்டிடியூட் லாஞ்சிடியூட்ல வருதுன்றது நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம்.
மேடம், இல்ல கிளவுட் பர்ஸ்ட்னு சொல்றாங்களே, இதை நம்மளால கணிக்க முடியாது இல்ல மேடம்? இந்த இது அப்ப ஹெவி ரெயின் அப்ப
கிளவுட் பர்ஸ்ட் அப்படின்றது 10 சென்டிமீட்டர் பெர் அவர், ஒரு மணி நேரத்துல 10 சென்டிமீட்டர் மழை பெய்தால் அது கிளவுட் பர்ஸ்ட்ன்ற டெஃபினிஷன்ல வரும். இத்தனை நாள் நம்ம வந்து அது மலைப்பகுதிகளில் மட்டும்தான் வரும்னு ஒரு எண்ணம் இருந்தது. இப்போதெல்லாம் நமக்கு மழை மானிகள் நிறைய நம்ம போட்டதுனால, நிறைய தரவுகள் நமக்கு வர்றதுனால, ஆட்டோமேட்டிக்கான சில ஸ்டேஷன்ஸ் இருக்கிறதுனால நமக்கு அந்த கண்டினியூஸ் ப்ரொஃபைலும் நமக்கு கிடைக்குது. அதனால நம்மளால இந்த இடத்துலையும் ஒரு 10 சென்டிமீட்டர் பெர் அவர் விட ஜாஸ்தியான மழை கிடைத்திருக்கிற ஒரு டேட்டா நமக்கு கிடைக்குது.
ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா?
ஓரளவுக்கு சொல்ல முடியும். இந்த மாதிரி நல்ல ஒரு இப்ப இன்றைக்கு காலையில இந்த படம் பார்க்கணும் இல்லையா, இன்றைக்கு கூட காலையில ஒரு இன்டென்ஸ் ஸ்பெல் வந்தது இல்லையா, ஒரு 11:30 இருந்து 12 மணி.
ஆமா.
ஆ
அதுல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சிஸ்டம், அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இந்த மாதிரி உருவாகும் பொழுது அதற்கான ஸ்ட்ரீமர்ஸ்னு சொல்லுவோம். அது ஆங்கிலத்துல ஸ்ட்ரீமர்ஸ் அப்படின்னா லைன் ஸ்குவால்ஸ்னு வரும். அது அந்த மாதிரி மேகக்கூட்ட அமைப்பு வந்து உங்களுக்கு
மேடம் மாறி.
ஸ்லைட் மாறிடுச்சு.
அப்புறமா இதுல பாத்துக்கலாம்.
இப்போ காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறிடுச்சு.
ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரீமர்ஸ், அதாவது கடல்ல இருந்து அந்த நார்த் ஈஸ்டர்ன் டிரெக்ஷன்ல இருந்து உங்களுக்கு மாய்ஸ்சர் ஃபீடு வரும்போது இந்த மாதிரி ஒரு லைன் ஸ்குவால் டைப், அதாவது ஒரு வடகிழக்கிலிருந்து தென்மேற்குக்கு ஒரு கோடு மாதிரி பாக்குறீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து மழை இடிமுகில் மின்னலோடு கூடிய இடியுடன் கூடிய மழை பெய்யும். இந்த மாதிரி மேகக்கூட்ட அமைப்புல வந்து இடைவிடாமல் உங்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும். இப்ப அந்த மாதிரி வந்து இப்ப கடல்ல சில சமயம் அது கடல்ல நிறைய மழை பொழிவை கொடுத்துட்டு லேண்ட்ல கொஞ்சம் குறைச்சலா வரும். மோஸ்ட்லி வடகிழக்கு பருவமழை காலத்துலன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆராய்ச்சி கட்டுரைகள் பல இருக்கு. கடல்ல தான், அதாவது கரையை ஒட்டி கடலிலே தான் மிகவும் அதிகமான மழை பொழிவு இருக்கிறது. அதுல ஒரு பர்சன்டேஜ் தான் நமக்கு மழை வருகிறது.
சென்னைக்கு என்னைக்கெல்லாம் மேடம் ரெட் அலர்ட்?
சென்னைக்கு ரெட் அலர்ட் நம்ம தரல, கனமழை ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்துருக்கோம்.
இல்லையா?